அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்கிறது, நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுப்பதிலே உறுதியாய் இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகள் வெற்றியுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதிலே அவர் தெளிவாய் இருக்கிறார். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். சிலருடைய வாழ்க்கையில வெற்றி உடனே கிடைக்கலாம், சிலருடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது சற்று தாமதமாய் கிடைக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, தேவனுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாகவே வெற்றி உண்டு. அவருடைய வாழ்க்கை வெற்றியுள்ள வாழ்க்கையாய்தான் இருக்கும். ஆகையால் வெற்றியை தரப்போகிற ஆண்டவருக்கு ஆபத்தான நேரத்தில், நெருக்கடியான நேரத்தில் அல்லது நிந்தனை சூழ்ந்த நேரத்தில் நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்தி வேண்டுதல் செய்யும் போது அது அவருடைய பார்வைக்கு உகந்ததாயிருக்கும், மிகவும் பிரியமானதாயிருக்கும். ஆம், தானியேலின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறு இருபது ஆகிய வசனம் சொல்கிறது, ராஜா தானியேலை பார்த்து சொல்கிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார், உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? எந்த சூழ்நிலையில் இதை சொல்கிறார்? அந்நிய தேசத்தில் யாரும் உதவி இல்லாத ஒரு சூழ்நிலை, அனாதையை போல இருக்கின்ற ஒரு தானியேல் அந்த இடத்தில் தேவனுக்கு முன்பாய் உத்தமமாய் மூன்று வேளை எருசலேமுக்கு நேராய் தன் பலகணிகளை திறந்து வைத்து ஜெபிக்கிற ஒரு மனுஷனாய் இருக்கிறார். அவர் மீது வேறு ஒரு குற்றங்களையும் கண்டுபிடிக்க முடியாதபடியினால் தேவனை ஆராதிக்கிற அந்த நிகழ்ச்சியில் அந்த சம்பவத்தின் மூலம் குற்றம் கண்டுபிடிக்க விரும்புகிறார்கள். ராஜாவினிடத்தில் ஒரு சட்டத்தை உருவாக்கி முப்பது நாள் அளவும் ராஜாவாகிய உம்மை மாத்திரம் வேண்டுதல் செய்ய வேண்டும் அல்லது வணங்க வேண்டும், வேறு மனுஷனையோ தெய்வத்தையோ வணங்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை உருவாக்கி அதில் கையெழுத்தும் ராஜாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நன்றாய் அறிந்து தானியேல் ஆறு பத்திலே சொல்கிறது, முன்பு செய்து வந்தபடியே மூன்று வேளையும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி தேவனை ஸ்தோத்தரித்தார், தேவனை துதித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் தேவனோடு நல்ல உறவில் இருக்கும்போது, தேவனை யார் என்று அறிந்திருக்கும் போது, அவன் தெளிவாய் இருக்கிறபடியினால் ஒரு காரியத்தை செய்கிற நிச்சயமா இந்த சோதனையில் தேவன் எனக்கு ஜெயத்தை தருவார், இந்த போராட்டத்தில், அவமானத்தில், நிந்தையில், நெருக்கத்தில் தேவன் எனக்கு ஜெயத்தை நிச்சயமாகவே தருவார், நான் அறிந்திருக்கிறேன். ஆகையால் இந்த பிரச்சனை என்னை உயர்த்த போகிறது என்று அறிந்து அவன் ஸ்தோத்திர பலியிடுகிறான், அவன் துதிக்கிறான், தேவனை கனப்படுத்துகிறான். இதைதான் தானியேல் செய்தார். நடந்தது என்ன?
சிங்கத்தின் கெபியிலே போனபோது சிங்கங்கள் தன் வாயை திறவாதபடி அது மௌனமாயிருந்தது. அங்கே ராஜா வந்து கூப்பிடும்போது தப்புவிக்க வல்லவராயிருக்கிறாரா நீ ஆராதிக்கிற தேவன் என்று சொல்கிறார். இடைவிடாமல், ஆபத்து வரும்போது விட்டு விட்டு அல்ல, இடைவிடாமல் ஒரு ஆராதிக்கிற அனுபவம், ஸ்தோத்தரிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்குமானால் சூழ்நிலையை அது ஜெயமாய் மாற்றும். சட்டத்தை இயற்றி கையெழுத்திட்டு அதே நபரே தூங்க முடியாதபடி விடுவதற்கு முன்பதாக சிங்கக்கெபியில் இருக்கிற தானியேலை பார்த்து துயர சத்தமாய், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறாரா என்று கேட்க முடியுமானால், இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் தானியேலுடைய வாழ்க்கையில் இருந்தது போல ஆபத்து வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது முன்பு ஆராதித்ததை போல உறுதியாய் தேவனுக்கு முன்பாய் உத்தமமாய் நிற்கும் போது சத்துரு மேற்கொள்ளாதபடி அந்த துதியிலே கனப்படுகிற தேவன், மகிமை அடைகிற தேவன் நிச்சயமாய் வெற்றியை தருவார். இப்படித்தான் ஒரு ஊழியர் தேவ பணியை ஒரு இடத்துல செய்து கொண்டு வந்தார். செய்த ஊழியரை எப்படியாகிலும் கொன்றுவிட வேண்டும் என்று ஒரு ரவுடியினிடத்துல பேசி ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்தார்கள். அவரை ஒரு ஒரு மாதத்திற்குள்ளே இந்த பகுதியிலே அவரை கொன்றுவிடு, ஊழியம் இங்கு செய்யக்கூடாது என்று திட்டம் தீட்டி விட்டார்கள். இந்த செய்தி அறிந்த ஒரு நபர் அந்த ஊழியரிடத்திலிருந்து வந்து சொன்னபோது அவர் மூன்று நாள் உபவாசம் இருந்து தேவனை துதித்தார். உம் சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும், இரத்த சாட்சியாய் மரிப்பது உம்முடைய சித்தமானால் அது நிறைவேறட்டும், ஊழியத்தை நான் நிறுத்த மாட்டேன், உம்மை துதிக்கிறேன் என்று ஆராதனை செய்தார். இப்படி செய்து கொண்டே இருந்தார். உபவாசம் முடிந்த பின்பும் தொடர்ந்தார் ஆராதனையை. ஆனால் ஒரு சம்பவம் நடந்தது. எதிர்பாராத விதமாய் ஒரு செய்தி இவருக்கு சொல்லப்பட்டது. உங்களை கொலை செய்யும்படியாய் எந்த ரவுடி காத்திருந்தாரோ, இந்த பகுதியில சுற்றி வந்து கொண்டிருந்தார், அவர் கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி இன்னும் அவரோடு கூட இருந்த மற்ற நபர்களையும் தூண்டிவிட்டார்கள். அவர்கள் இவரை கொலை செய்ய வருவதற்கு முன்பதாக அல்லது திட்டம் தீட்டி இவரை நெருங்கும் போது அவர்களுக்குள்ள ஏதாகிலும் ஒரு பிரச்சனை வந்து ஒன்று மரித்து போகிறார்கள் அல்லது மற்றவர்களால் கொல்லப்படுகிறார்கள். ஆகையால் அந்த கூட்டத்தில் இருந்த நபர் பிரிந்து வந்து ஊழியரிடத்தில் சொன்னார், உங்களை பல முறை கொல்வதற்காக பலர் திட்டமிட்டு நெருங்கினோம், ஆனால் உங்களை நெருங்கும் போதெல்லாம் உயிர் சேதங்களும் எதிராளிகளால் கொல்லப்படுகிற ஒரு சூழ்நிலையுமே வருகிறது, நாங்கள் கலங்கி போய் இருக்கிறோம் என்று ஒரு இடத்தில் ஒருவர் சொன்னபோது அவரை தேவனண்டை நடத்தினார், ரட்சிக்கப்பட்டார், ஞானஸ்தானம் பெற்றார், இவரோடு கூட சேர்ந்து ஊழியம் செய்தார். அந்த ஊழியர் தேவனை துதித்தார், ஸ்தோத்தரித்தார். பாடுகள் வரும்போது, துர்ச்செய்தி வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது கனப்படுத்தினார். தானியேல் தனக்கு எதிராய் சட்டங்கள் வந்தபோது தைரியமாய் தேவனை நோக்கி பார்த்தார். தேவனை ஆராதிப்பதிலிருந்து விலகவில்லை. நமக்கு நிச்சயமாய் ஜெயம் கொடுப்பார். ஆகையால் சூழ்நிலை எதுவானாலும் துதித்து ஸ்தோத்தரிக்கிற ஒரு அனுபவம் உடையவர்களாய் நாம் இருக்கும்போது அந்த பிரச்சனையை இலகுவாய் தாண்டி வர முடியும். இருதயம் கடினத்தோடு, நெருக்கத்தோடு, பாரத்தோடு அல்ல, நிச்சயமாய் என் பட்சத்தில் இருக்கிற தேவன் ஜெயத்தை கொடுப்பார் என்ற உறுதியோடு நாம் செயல்படும் போது நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். நன்றி ராஜா, நன்றி தகப்பனே.
நீர் ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவனாய் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறீர். தானியேலுடைய வாழ்க்கையில தேவனை ஆராதிக்க விடாதபடிக்கு ஒரு சட்டம் வந்தபோது தேவனை துதித்து ஸ்தோத்தரித்ததை பார்க்கிறோம். ஆமென். வெற்றி எனக்கு உறுதியாய் உண்டு என்ற ஒரு நம்பிக்கை தானியேலுக்குள்ளே இருந்தது. அதே போல அந்த ஊழியர் எதிரியால் கொலை செய்யப்படும்படி திட்டங்கள் தீட்டப்பட்ட போதும் தேவனை துதித்தார், ஸ்தோத்தரித்தார், தேவ பாதத்தில் அமர்ந்தார். ஜெயமாய் மாற்றும் சூழ்நிலையில பெரியவராய் வெளிப்படும் போதுமானவராய் இருக்கிறார். அவரோடு இருந்த தேவன் அவரை யார் என்று வெளிப்படுத்த சத்துருக்கள் கலக்கம் பிடித்து தோற்று போனார்கள். ஊழியருக்கு ஒரு விஷாலமான வாசல் திறந்து ஊழிய மகிமையாய் நடந்தது. இப்பொழுது அந்த பகுதியில நடந்து கொண்டிருக்கிறது. ஆபத்து வரும்போது பயப்படாதபடி, ஆபத்து நெருக்கங்கள் வரும்போது கலங்காதபடி, நிச்சயமாய் ஜெயத்தை எனக்கு தருவார், அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார் என்ற ஆமென் உறுதியோடு செயல்பட உதவி செய்யுங்க. ஆமென். மெய்யாவே நமக்கு ஜெயம் கொடு தேவன், நமக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன், நம்முடைய வாழ்க்கையில உயர்வை கொடுக்கிற தேவன். அப்படியே நீர் செய்து பிள்ளைகளை வாழ வைக்க போகிறீங்க. இந்த சத்தத்தை கேட்கிற, இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நன்மையும் கிருபையும் பின்தொடரட்டும், சாட்சியாய் நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Amen, amen.